Hello friends, இன்றைக்கி நம்ம எங்கள் பாட்டி ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். 25லேருந்து 30 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. 15 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் 1/2 கேஜி விரா மீனை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 4 மீடியம் சைஸ் தக்காளியை கையாலே கரைச்சி அதோட தோலெல்லாம் நம்ம தாளிக்க போகிற பொருளோட வச்சுருங்க. இப்போது ஊற வச்ச புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியையும் நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளியோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1/2 கிலோ மீன் எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் 2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூளை அந்த புளி கரைசலில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி, புளி, நம்ம போட்ட உப்பு, அது மட்டும் இல்லாமல் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்து இந்த சமயத்திலே நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அடுத்து நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிப்புக்கு எண்ணெய் சூடான உடனே சோம்பும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ சோம்பு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த பொருட்கள் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். முதல்ல பூண்டை போட்டு அது கொஞ்சம் நேரம் பொரியட்டும். அடுத்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இப்போ இது ரெண்டையும் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக இது கூட நம்ம வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதையெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த தக்காளியையும் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புளி கரைசலையும் இதில் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றும்போது பொறுமையாக ஊற்றணும். வேகமாக ஊற்றினா நம்ம மேலெல்லாம் தெரிச்சிடும். அதனால் பார்த்து நிதானமாக ஊற்றுங்க. நம்ம குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மீனை எடுத்து பொறுமையாக தனித்தனியாக போடுங்க.
நம்ம இன்றைக்கி விரால் மீன் குழம்பு வைக்கிறனால விரால் மீன் வேக கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம மீனை போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இந்த குழம்ப ஒரு தடவை லேசாக கிண்டி விட்டுக்கலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சா போதும், மீன் குழம்பு டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். உங்களுக்கு தேவைன்னா மேலே மல்லித்தழை கொஞ்சம் தூவி இறக்கிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.